Hi friends, இது br walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்ல இருந்து போடக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்க கேட்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழேயே சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்ல இருந்து போடக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் ஃப்ரெஷ்ஷாக உடனே உங்களுக்கு வந்துடும். அது ஓப்பன் பண்ணி நம்ம போடக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்க கேட்கலாம். அருமையான கதைகளாக நம்ம சேனல் மூலமா கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச கதைகள், பிடிச்ச எழுத்தாளர்கள், படிச்சு மறந்து போன கதைகள், படிக்க தவறிவிட்ட கதைகள், இன்னும் கேட்கணும் கேட்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்த கதைகள் எல்லாமே நீங்க எதிர்பார்க்கறது எல்லாமே நம்ம சேனல் மூலமா வந்துட்டு இருக்கு. அது மாதிரிதான் கதைகள் செலக்ட் பண்ணி போட்டுட்டு இருக்கோம். கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை திரு ashokamithran அவர்கள் எழுதிய அப்பாவிடம் என்ன சொல்வது என்ற ஒரு சிறுகதை. ஒரு பாசத்துக்கும் அன்புக்கும் ஒரு எல்லையே கிடையாதுங்க. ஒரு தா பாட்டிக்கும் பேத்திக்கும் இருக்கக்கூடிய அன்பு, அதனுடைய அளவுகோல் என்னன்னு யாராவது வரையறுத்து சொல்ல முடியுமா? அது மாதிரியான ஒரு சென்சிட்டிவான ஒரு சென்டிமெண்டான ஒரு விஷயத்தை வச்சுதான் இந்த கதை எழுதியிருக்காங்க. ரொம்ப ஒரு டச்சிங்கான ஒரு ஸ்டோரின்னு சொல்லலாம். கேட்கலாமா? அப்பாவிடம் என்ன சொல்வது பை திரு ashokamithran. இரவு எட்டேகால் மணிக்கு பெங்களூர் கண்டோன்மெண்ட் ரயில் நிலையத்தில் வெளிச்சம் அதிகம் இல்லை, கூட்டமும் இல்லை. ஒரு கிழவியும் பன்னிரண்டு பதிமூன்று வயது இருக்கக்கூடிய பெண்ணும் பெட்டி படுக்கை மூட்டையை தூக்கி கொண்டு பிளாட்பாரத்தில் அடியெடுத்து வைத்த போது அவர்கள் தகவல் விசாரிப்பதற்கு யாரும் கண்ணில் படவில்லை. கிழவி அங்குமிங்கும் பார்க்க அந்த பெண் கேட்டாள், பொட்டியில என்னதான் வச்சிருக்க பாட்டி? ஏமா கை வலிக்குதா? எங்கிட்ட கொடு, நான் தூக்கிக்கிறேன் என்றாள் கிழவி. நீ தான் ரெண்டு மூட்டையை தூக்கின்னு இருக்கியே பாட்டி. உனக்கு வீட்டு போக பஸ் இருக்கா? இருக்கு பாட்டி, இல்லைன்னா கூட நான் நடந்தே போயிடுவேன். அதெல்லாம் இல்லம்மா, இந்த இருட்டுல தனியா நடந்து போக கூடாது. இப்போ தனியா தானே வந்திருக்கோம் பாட்டி. உன்னோட அப்ப இன்னும் வீட்டுக்கு வரலையே, என்ன போ போன்னு சொல்லிட்டு ரயிலத்த கூட வரல பாரு. அந்த பெண் பேசாதிருந்தாள். பிளாட்பாரத்து டீ கடை உள்ளடங்கி இருந்தது. அருகில் இருந்த பத்திரிகை கடையில் ஆள் இல்லை. அந்த டீ கடையில போய் கேட்டுக்கிட்டு வா, கன்னியாகுமரி ரயிலு இங்கதானே வருதுன்னு. அந்த பெண் பெட்டியை கீழே வைத்துவிட்டு டீ கடைக்குள் சென்றாள். கிழவி பெட்டியின் மீது அவளுடைய இரு மூட்டைகளையும் வைத்தாள். கிழவியின் மூச்சு சர்ரு புர் என்று இரண்டடி தூரத்திலும் கேட்கும்படி இருந்தது. இங்கேதானா பாட்டி? அந்த பெண் வந்து சொன்னாள். அப்படியே போய் பெண்கள் பெட்டி எங்க நிக்கும்னு கேட்டுட்டு வந்துரு என்று பாட்டி சொல்ல அந்த பெண்ணின் முகத்தில் ஒரு கீறல் சினுங்கல் தெரிந்தது. அந்த டீ கடைக்கு தனியாக அந்த வேளையில் ஒரு பெண்ணை அனுப்பக்கூடாது.
நீ நில்லு, நான் போய் கேட்டுக்கிட்டு வரேன். அந்த கிழவி அசைந்து அசைந்து நடந்து போனாள். அவள் கால்களின் வலி அந்த நடையிலிருந்து தெரிந்தது. வா, அந்த கோடிக்கு தான் போகணுமா என்றாள் கிழவி. அவளே பெட்டியை தூக்கி கொண்டு நடக்கத் தொடங்கினாள். திடீரென்று சற்று குளிர ஆரம்பித்தது. நிலைய கட்டிடத்தையும் தாண்டி பிளாட்பாரத்தை மட்டும் நீளப்படுத்தி இருந்தார்கள். அங்கு தலைக்கு மேலே ஆஸ்பெஸ்டாஸ் சீட்டு போட்டிருந்தது. இருபுறமும் திறந்த வெளி, குளிர். பிளாட்பாரத்தின் கோடியை அடைந்த பிறகுதான் கிழவி நின்றாள். இப்போது நிலையத்தில் சிறிது மக்கள் நடமாட்டம் காணப்பட்டது. எல்லாம் பத்து இருபது பேர்களுக்குள் அடங்கிவிடும். நீ போடி, நான் பாத்துக்கிறேன் என்றாள் பாட்டி. இல்ல பாட்டி, ரயில் வரட்டும் என்று அந்த பெண் சொல்ல, ரயில் வந்து நீ போறதுக்குள்ள இன்னும் ராத்திரி ஆயிடும். இவ்வளவு நேரமானதே சரியில்லை. உன்னை நான் கூட வரவே சொல்லல. நீ எப்படி பாட்டி எல்லாத்தையும் ஒண்டியா தூக்கிட்டு வந்திருக்க? நான் இங்க வர்றப்போ எப்படி தூக்கிட்டு வந்தேனோ அப்படி இப்படி தூக்கி தூக்கி பழக்கம் ஆயிடுத்து. ஆனாலும் உன்னோட பொட்டி ரொம்ப கனம் பாட்டி. அதான் நான் தூக்கிக்கிறேன்னு சொன்னேன். நீ பிடிவாதமா அதையே தூக்கிண்ட. மதராஸே பெங்களூர் ஆனோவலி பெங்களூர் எக்ஸ்பிரஸ் என்று தெளிவற்ற கரகரத்த குரலில் ஒலிபெருக்கியில் அறிவிப்பு வந்தது. அந்த பெண் பாட்டியை பார்த்து, பாட்டி ரயில் வருதான் என்றாள். இது இங்க வர்ற ரயிலு, போறது இல்ல. உனக்கு எப்படி பாட்டி உடனே தெரிஞ்சிருச்சு? இதெல்லாம் தெரியுதுடி, ஆனா நான் எங்க இருக்கிறதுன்னு தான் தெரியல. எங்களுடைய இருந்துடலாமே பாட்டி. இல்லடி, நீ சொல்லிட்டா ஆயிடுத்தா? பாட்டி பெட்டி மீது உட்கார்ந்தாள். திடீரென்று அந்த பெண் அழ ஆரம்பித்தாள். இதோ பாரு, இதோ பாரு, ஏன் அழற? என்னடியாச்சு? அழாதடி, அழாத. அந்த பெண் தொடர்ந்து அழுது கொண்டு இருந்தாள். அழுகைய நிறுத்து, கண்ணொல்லியோ. அந்த பெண் மிகவும் சிரமப்பட்டு அழுகையை சற்று குறைத்து கொண்டாள். எனக்கு ரொம்ப துக்கமா இருக்கு பாட்டி என்றாள் அவள். கிழவி பேசாதிருந்தாள். அவர்கள் அருகே ஒரு குடும்பம் வந்து சேர்ந்தது. கணவன், மனைவி, இரு குழந்தைகள், பத்து வயதுக்குட்பட்ட இரு சிறுவர்கள், ஒரு சிறுமி, ஒரு கை குழந்தை. கை குழந்தை கிழவியையே பார்த்தபடி இருந்தது. மனைவி தன் கை குழந்தையை கணவனிடம் கொடுத்தாள். கிழவியை பார்த்து, லேடிஸ் கம்பார்ட்மெண்ட் தானே என்று கேட்டாள். ஆமா. கன்னியாகுமரி வண்டி தானே என்றாள் மீண்டும். ஆமா. கூட்டமா இருக்குமா? இந்த வண்டியில ரொம்ப ஜனம் ஏறதில்ல. என்ன பொண்ணு, ரெட்ட குழந்தையா என்று பாட்டி கேட்க, ஆமாம் என்று சோர்வோடு அப்பெண்மணி சொன்னாள். கிழவியை பார்த்து அந்த பெண்ணே, பேத்தியா என்று கேட்டாள். ஆமாமா, புள்ள முனிரெட்டிப்பாளையத்துல இருக்கா, அவன் பொண்ணு. ஆமா, அவளை எங்க அழைச்சிட்டு போறீங்க? நான் அழைச்சிக்கிட்டு போகல, என்ன ரயிலேத்தி விட வந்திருக்கா. உடனே அப்பெண்மணியின் கணவன், ரயிலேத்தி விடுறதுக்கு அப்புறம் போறதுன்னா ரொம்ப லேட் ஆயிடுமே என்றான். நான் வேண்டாம் வேணாம்னு தான் சொன்னேன்ப்பா, பிடிவாதமா வந்துட்டா. முனிரெட்டிப்பாளையத்துல எங்க?
மார்க்கெட்டுக்கு முன்னால சுடுகாடு இருக்குல்ல, அதுக்கு கொஞ்சம் பக்கத்துல. சரி, அப்ப நான் போறப்ப கொண்டு போய் விட்டுட்டு போறேன் என்று அவன் சொன்னான். உடனே அந்த பெண், வேண்டாம் வேண்டாம், நானே போய்க்கிறேன் என்று கூறினாள். கிழவி அந்த மனிதனை ஒரு கணம் உற்று பார்த்தாள். அந்த மனைவி சொன்னாள் அவனை பார்த்து, நீங்க இங்கிருந்தே நேரா உங்க டியூட்டிக்கு போறதுக்கு தான் டைம் இருக்கும், அவருக்கு இன்னைக்கு நைட் டியூட்டி. இதை கிழவியை பார்த்து சொன்னாள் அப்பெண்மணி. பிளாட்பாரத்தில் இப்போது நிறைய மனிதர்கள் வந்து விட்டார்கள். மனைவி கிழவியை கேட்டாள், ரொம்ப ஜனம் இருக்காது நீங்களே, இப்ப பாருங்க என்று கேட்டாள். இவங்க மெட்ராஸ் வண்டிக்கு போறவங்க, இப்பதான் இங்க ரெண்டு மூணு வண்டி வருமே. ஆமா பாட்டி, உங்களுக்கு எல்லாம் தெரியுது. கிழவி தன் பேத்தி முகத்தை பார்த்தாள். பேத்திக்கு மீண்டும் குப்பென்று அழுகை வீறிட்டது. கிழவி அவளை அணைத்தபடி ஒதுக்குப்புறமாக அழைத்துச் சென்றாள். நீயும் நானும் அழுது என்னடி புண்ணியம் என்று கேட்டாள் கிழவி. பாட்டி, அம்மா அப்பா ஏன் அப்படி இருக்காங்க பாட்டி என்று பேத்தி அழுது கொண்டே கேட்டாள். என்னாச்சு, அவங்க நல்லா தானே இருக்காங்க, குடும்ப கஷ்டம். இல்ல பாட்டி, நீங்க எங்க கூடவே இருந்துடலாமே இல்லையா, போ போன்னுட்டாங்களே. சேச்சே, நான் போறேன்னு கிளம்பிட்டேன், நீ மனசுல ஒண்ணு வச்சுக்காதடி, கிளம்பு. இவங்க கூட நான் ரயில் ஏறிப்பேன், தனியா போயிடுவே இல்லையோ. சிறுமி கண்களை துடைத்துக் கொண்டாள். நான் போயிட்டு வரேன் பாட்டி என்றாள் அவள். கிழவி அவளை அழைத்து ஒரு முத்தம் கொடுத்தாள். அந்த ஆள், நான் பாப்பாவை கொண்டு போய் விட்டுறேங்க என்றான். கிழவி, வேண்டாம், அவ போய்ப்பா, முனிரெட்டிப்பாளையம் மெயின் ரோட்ல போனா ஒண்ணுமே பயம் இல்ல என்றாள். நீ போயிட்டு வா, அப்பா அம்மா கிட்ட வரேன்னு தான் சொன்னான். உங்க அப்பா அம்மா கிட்ட வரேன்னு தான் சொன்னான், வரல, என்ன வேலையோ என்றாள் கிழவி. கண்களையும் கன்னங்களையும் துடைத்து கொண்டு அந்த பெண் பாட்டியை பார்த்த வண்ணம் நகர்ந்தாள். பிளாட்பாரத்தில் மணியடித்தது. அதைத் தொடர்ந்து மீண்டும் ஒலிபெருக்கியில் ஒரு ரயில் வரப்போகும் செய்தி வந்தது. கிழவி அருகில் நின்ற குடும்பத்தின் தலைவன் குழந்தையை மனைவியிடம் கொடுத்துவிட்டு பெட்டியையும் பையையும் கையில் எடுத்துக்கொண்டான். தன் பெட்டி மூட்டைகளை ஒரு சேர எடுத்த கிழவி திடுக்கிட்டாள். அவள் பேத்தி மீண்டும் வந்து விட்டாள் அங்கே. என்னடாது என்று கிழவி கேட்டாள். உன்னை ரயில் ஏத்திட்டே போறேன் பாட்டி. கிழவியின் கண்களில் முதல் தடவையாக ஈரம் தெரிந்தது. மிகவும் மெதுவாக ஒரு ரயில் வந்து சேர்ந்தது. கிழவியுடன் நின்ற குடும்பம் ரயிலில் ஏற தயாராக இருந்தது. கிழவி மட்டும் சந்தேகத்துடன், இது கன்னியாகுமரி திருப்பதி வண்டியான்னு கேட்டுக்கங்க என்றாள். அவள் சந்தேகம் சரிதான். அது திருப்பதி போகும் வண்டிதான். வழக்கத்தை விட அரை மணி நேரம் தாமதமாக வந்து சேர்ந்தது. அந்த குடும்பத்தின் தலைவன், அப்போ நம்ம வண்டியும் லேட்டாதான் வரும் என்றான். பிறகு அவன் மனைவியிடம், நீ வண்டி ஏறிக்கிறியா? இதோ இங்க பெரியம்மாவும் இருக்காங்க, நான் டியூட்டிக்கு கிளம்புறேன் என்றான். அவன் மனைவி அரை மனதாக சரி என்றாள்.
அவன் கிழவியின் பக்கம் திரும்பி, பாப்பா வீட்டுக்கு போகுதா? நான் கொண்டு போய் விட்டுட்டு போறேனே, வரியா பாப்பா என்று கேட்டான். கிழவி தன் பேத்திக்கு மட்டும் தெரியும் வண்ணம் தலையை அசைத்தாள். அவ அப்ப வரேன்னு இருக்கான், அதோ அங்க தூரத்துல வராப்புல இருக்கு என்று கூறினாள். சிறுமி கிழவி பார்த்த திசையில் பார்த்தாள். அவள் முகத்தில் யாரையும் அடையாளம் கண்டு கொண்டதாக தெரியவில்லை. கடைசியாக கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் வந்தபோது ஒன்பதே காலுக்கும் மேலாகிவிட்டது. பிளாட்பாரத்தில் இப்போது சென்னை வண்டிக்காக காத்திருப்பவர்கள் நிறைய பேர் இருந்தார்கள். ஒரு சில இடங்களில் குவிந்திருந்தார்கள். அவர்கள் ஏற வேண்டிய பெட்டிகள் அந்த இடத்தில்தான் நிற்கும் என்று அவர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். கன்னியாகுமரி ரயிலில் பெண்கள் பெட்டியில் கூட்டம் அதிகம் இல்லை. கிழவி தன் பெட்டி மூட்டைகளுடன் ஏறும்போதே இரட்டை குழந்தைக்காரியும் இடித்து தள்ளி கொண்டு ஏறினாள். கிழவிக்கு ஜன்னல் அருகே இடம் கிடைக்காத போதிலும் ஒரு ஜன்னல் அருகே முகத்தை வைத்துக் கொண்டாள். பேத்தியை உற்று பார்த்து கொண்டிருந்தாள். பாட்டியின் முகத்தை பார்க்க அச்சப்படுவது போல பேத்தி வேறெங்கோ பார்த்து கொண்டிருந்தாள். ரயில் நகரத் தொடங்கிய போது கிழவி, இந்தா இதை வச்சுக்கோ என்று கூறினாள். பேத்தி அவளை அறியாமல் கையை நீட்டினாள். கிழவி பேத்தியின் கையில் பத்து ரூபாய் நோட்டை வைத்து மூடினாள். உங்ககிட்டயே ஒன்னும் கிடையாதே பாட்டி என்று பேத்தி வருத்தத்துடன் சொன்னாள். இல்லடி, என்கிட்ட எல்லாம் இருக்கு, நீ பத்திரமா வீட்டுக்கு போ என்று கிழவி பதிலுக்கு கத்தினாள். அந்த பெண் ரயிலுடன் ஓடி வர முயன்றாள். ஆனால் மூன்று நான்கு அடிகள் தான் நடக்க முடிந்தது. ரயில் போய்விட்டது. அந்த பெண் விடுவிடுவென்று நடந்து பிளாட்பாரத்தை விட்டு வெளியே வந்தாள். பாட்டி போயாச்சா என்று ஒரு குரல் கேட்டு திரும்பினாள். அங்கே அவளுடைய அப்பா நின்று கொண்டிருந்தார். ஏன்பா உள்ள வரல என்று கேட்டாள் அவள். பிளாட்பாரம் டிக்கெட்டு வாங்கல, ரொம்ப கூட்டமா இருந்தது என்றான் அவன். அவளும் பிளாட்பாரம் டிக்கெட் வாங்கவில்லை. ஆனால் அதை அவள் அப்பாவிடம் சொல்லவில்லை. அப்பாவிடம் என்ன சொல்வது? சிறுகதை முற்றும். எவ்வளவு ஒரு டச்சிங்கா கதையை முடிச்சிருக்காங்க. இந்த கதையை பத்தின உங்க அபிப்பிராயத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.